பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நிலக்கடலை சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
யாரது? வள்ளி போல இருக்கே. வள்ளி!
அட செல்வி, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் புள்ள. நீ எப்படி இருக்க? பிள்ளைங்கெல்லாம் எப்படி இருக்காங்க? புது வீடு கட்டி போனதுக்கு பிறகு எங்க வீட்டு பக்கம்லாம் வர்றதே இல்லையே.
ஹம், நெனப்பு இருக்கத்தான் செய்யுது செல்வி. ஆனா ஏதோ வேலைங்க ஒன்னு மாத்தி ஒன்னு இருந்துட்டே தானே இருக்கு.
ஆமா ஆமா, நானு, மரகதம், முத்தழகு எல்லாரும் உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டே இருப்போம்.
<laughs> அதான் எனக்கு அப்பப்ப விக்கல் வருது போல.
அது சரி. ஏன் பிள்ளை, என்ன கையில பைய நிறைய புது துணியா இருக்கும் போல இருக்கே, ஏதாச்சும் விசேஷமா?
ரொம்ப நாள் கழிச்சு அம்மா அப்பாவை பார்க்க போறேன். அதான் வீட்ல எல்லாருக்கும் புது துணி எடுத்துக்கிட்டு போறேன். அண்ணன் மகன் ரொம்ப வாண்டு, அத்தை என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு ஓடியாருவான். இதோ அவனுக்கும் சட்டை பொம்மையெல்லாம் வாங்கிட்டு போறேன்.
வள்ளி, ஊர்ல எல்லாரையும் கேட்டதா சொல்லு. ஊர்ல இருந்து வந்ததும் எங்க வீட்டு பக்கம் வா.
அவசியம் வரேன் செல்வி. செல்வி, அங்க பாரு, கடலை விக்கிறாங்க. இரு வாங்கிட்டு வரேன். என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
வள்ளி வள்ளி, கொஞ்சம் பொறுப்புல, இந்த கடையில வாங்க வேண்டாமே.
ஏன் செல்வி, எதுக்கு வேண்டான்னு சொல்ற?
வள்ளி, அவங்க வச்சிருக்கிறதுல எம்புட்டு பொக்கு காய் இருக்கு பாரு. பருப்பும் பார்க்க திரட்சியாவே இல்ல. பயிருக்கு போதுமான சத்துக்கள் குடுக்கல போல.
என்ன புள்ள, கடலைய பார்த்ததும் எப்படி கண்டுபிடிச்ச?
நாங்களும் நிலக்கடலை தானே போட்டுக்கிட்டு இருக்கோம். பயிருக்கு தேவையான உரங்களை சரியான நேரத்துல சரிவர கொடுத்தாதான் கடலை நல்ல திரட்சியாவும் ருசியாவும் இருக்கும். பார்க்கும்போதே பளிச்சுன்னு தெரியும்.
அட, கேட்க நல்லா இருக்கே. இத பத்தி கொஞ்சம் விரிவாத்தான் சொல்லேன், நானும் கேட்டுக்கிறேன்.
வள்ளி, நான் சொல்றத விட இவங்க சொல்ற விவரங்களை கேளு, உனக்கு தெளிவா புரியும். நிலக்கடலைக்கு ஜிப்சம் மற்றும் நுண்ணூட்ட பயன்பாடு பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் நிலைய முதுநிலை விஞ்ஞானி மற்றும் தலைவர் வே சுரேஷ் அவங்க சொல்றாங்க. கவனமா கேட்டுக்க.
நிலக்கடலை சாகுபடி தொழில்நுட்பங்களை ஜிப்சம் போடுறது நிலக்கடலையில் மிக முக்கியமான தொழில்நுட்பம். ஏன் ஜிப்சம் போடணும்? முதல்ல என்னென்னா, நிலக்கடலையில் வந்து எண்ணெய் சத்து உங்களுக்கே தெரியும். அது இல்லாமல் மகசூல் அதிகம் தர மாதிரியான வெயிட்டு கூடுற மாதிரியான தொழில்நுட்பங்கள் ஜிப்சம் போடுறதால உங்களுக்கு வரும். நிலக்கடலை பார்த்தீங்கன்னா தண்ணி பற்றாக்குறை, அதே மாதிரி சுண்ணாம்பு சத்து, கந்தக சத்து குறைபாட்டால் வந்து மகசூல் டெஃபினட்டாக கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் பாதிக்கப்படுகிறது. விவசாயிகள் வந்து தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து தவிர மற்ற உரங்களில் நிலக்கடலை மட்டும் இல்லை, வேறு எந்த பயிர்லையும் போடுறதுக்கு தயக்கம் அல்லது விழிப்புணர்வு இல்லாமைன்னு கூட சொல்லலாம். ஸோ ஒரு பயிர் வந்து நல்ல ஆரோக்கியமாக வளர வந்து கிட்டத்தட்ட பதினாறு வகையான சத்துக்கள் தேவைன்னு சொல்கிறோம் ஆராய்ச்சி பண்ணி. இதில் வந்து பேரூட்ட சத்துக்கள் இருக்குது, அதே மாதிரி இரண்டாம் நிலை சத்துக்கள் இருக்குது, நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்குது. பேரூட்ட சத்துக்கள் தெரியும், நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ். இது வந்து அதிக அளவில் பயிருக்கு தேவைப்படும். யூரியா, டிஏபி, பொட்டாஷ் உங்கள் பாஷையில் சொல்ல போனால் இது மூணும் தான் வந்து நிறைய விவசாயிகள் ரெக்கமெண்டட் டோஸை விட அதிகமாக பயன்படுத்துகிறீங்க. இதில் வந்து பாஸ்பரஸ்ஸு, கந்தகம் இதெல்லாம் வந்து இரண்டாம் நிலை சத்துக்கள்னு சொல்கிறோம். அது இதுவும் ஓரளவுக்கு பயிருக்கு தேவை. அதே மாதிரி நுண்ணூட்ட சத்துக்கள் சொல்கிறோம். நுண்ணூட்டனாவே ரொம்ப சின்னது, பயிருக்கு வந்து சிறிய அளவில் வந்து அந்த சத்துக்கள் தேவை. பட் கட்டாயம் இந்த சத்துக்கள் பயிர்களுக்கு அவசியம் தேவைப்படும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, பயிரில் வந்து வெளிர்ந்த மஞ்சள் வந்து இரும்பு சத்து பற்றாக்குறைன்றோம். அதே மாதிரி வந்து நிலக்கடலில் அந்த பாடு மெச்சூர் ஆகாமல் இருக்கும், அதெல்லாம் போரான் சத்து பற்றாக்குறைன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி வந்து ஒரு பயிருக்கு எந்த பயிர்னாலும் பதினாறு வகையான சத்துக்கள் எல்லாம் சமச்சீர் உரங்கள்னு சொல்கிறோம். இந்த பதினாறு வகையான சத்துக்கள் கொடுக்கும்போது தான் உங்களுக்கு வந்து எதிர்பார்த்த மகசூல் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த வகையில் தலைமணி சாம்பல் சத்து மட்டும் வந்து தொடர்ந்து பயன்படுத்துறதால சுண்ணாம்பு சத்தும் கந்தக சத்தும் குறைந்து கொண்டே வருகிறது. சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கிற மண்ணில் நிலக்கடலை பயிர் பண்ணும்போதும் கந்தகம் மற்றும் மற்ற நுண்ணூட்டங்களின் குறைபாடுகள் அதிகமாக கிடைக்கும். ஸோ பயிரின் வளர்ச்சிதை மாற்றத்திலும் அதே மாதிரி அமினோ அமிலம் மற்றும் புரத சத்து உற்பத்திக்கும் கந்தகச்சத்து அவசியம் சொல்கிறோம். அதே மாதிரி கந்தகச்சத்து வந்து பச்சையம் உருவாகவும் நிலக்கடலையில் எண்ணெய் சத்து வந்து அதிகரிக்கவும் அதிக அளவில் உதவுகிறது. தலைச்சத்து பயன்படுத்தும் திறனையும் வந்து இந்த கந்தகச்சத்து அதிகரிக்கிறது. கந்தகச்சத்து குறைந்தால் அதே மாதிரி அந்த இளம் இலைகள் வந்து நல்லா வெளிர்ன ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், வெளிர்ன மாதிரி அந்த நரம்பெல்லாம் தெரியக்கூடிய அளவுக்கு இருக்கும். இது வந்து கந்தகச்சத்து குறைபாட்டால் ஏற்படுவது. அதே போல் சுண்ணாம்பு சத்து கடலை விதை உருவாக்கத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இளம் காய்கள் நேரடியாக சுண்ணாம்பு சத்தை எடுத்துக்கொள்வதால் வந்து காய்களில் வந்து விதை பருப்புகள் வந்து முற்றிலுமாக வந்து ஃபில் ஆகிறதுக்கும் கால்சியம் சத்து அவசியம். கால்சியம் சத்து குறைஞ்சா பார்த்தீங்கன்னா பொக்கு கடலைன்னு சொல்லுவோம். பொக்கு கடலைனா உள்ளே பிரித்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. பொக்கு கடலை அதிகமாக வந்து கால்சியம் சத்து பற்றாக்குறையால் உருவாகும். அதே மாதிரி வெயிட்டு நீங்கள் வந்து பருப்பு வந்து முழுமையாக ஃபில் ஆகிறதுக்கு இந்த சுண்ணாம்பு சத்து வந்து டெஃபினட்டாக தேவை. இதனால் வந்து நிலக்கடலை அறுவடையும் போது வெயிட்டும் உங்களுக்கு கூடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நிலக்கடலை சாகுபடியில் இந்த ஜிப்சம் அப்ளிகேஷன் கம்பல்சரி வந்து விவசாயிகள் பண்ணியே ஆகணும். இந்த சுண்ணாம்பு சத்து பற்றாக்குறையால் இன்னொரு என்ன பிரச்சனைனா, இலை நுனி மற்றும் அந்த இலை நுனியோட ஓரம் வந்து கிழிஞ்சு காணப்படும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு சத்து பற்றாக்குறையால் நிகழ்கிறது. பயிரின் ஆரம்ப வளர்ச்சி பருவத்தில் இந்த சுண்ணாம்பு சத்து பற்றாக்குறை ஏற்பட்டால் பூக்களின் சூழ்பை கூட சிதைவு ஏற்படுன்றாங்க. அதனால் மகசூல் வந்து பெருமளவு பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஜிப்சம் வந்து ஏன் வந்து நிலக்கடலைக்கு பயன்படுத்தணும்னு சொல்லியாச்சு. எவ்வளோ பயன்படுத்தணும்? ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா மானாவாரி சாகுபடிக்கு கிட்டத்தட்ட நூற்றறுபது கிலோ வந்து ஜிப்சம் வந்து தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க. விதைப்பதற்கு முன்னாடியே எண்பது கிலோ, நூற்றறுபது கிலோவில் பாதி அளவு எண்பது கிலோ வந்து ஜிப்சத்தை வந்து அடியுரமாகவே நீங்கள் கொடுத்துடலாம். மண்ணில் வந்து ஈரம் இருக்கும்போது கொடுக்கணும். மண்ணை கையில் எடுத்து இறுக்கி பிடிச்சிங்கன்னா அதே உருவத்தில் கையில் ஒட்டாமல் இருப்பதே ஈரப்பதம் கண்டறியும் வழி. நீங்கள் கையில் எடுத்து மண்ணை வந்து பிடிச்சிங்கன்னா அந்த ஈரப்பதம் வந்து கையில் ஒட்டாமல் இருக்கணும். அந்த மாதிரியான காலத்தில் வந்து நீங்கள் ஜிப்சம் எண்பது கிலோ அடியுரமாக வந்து நீங்கள் போட்டுடலாம். மீதி உள்ள எண்பது கிலோ ஜிப்சத்தை வந்து ரெண்டாவது களை எடுப்பீங்க முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது நாள். அப்போ வந்து மழை வந்ததுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா ஓரளவுக்கு ஒரு தண்ணி பாய்ச்சிட்டு மேலுரமாக வேருக்கு அருகில் வந்து அந்த எண்பது கிலோவை ஒவ்வொரு செடிக்கும் பக்கத்தில் போட்டு இம்மீடியட்டாக மண் வந்து அணைக்கணும். அடியுரம் விதை எளிதாக முளைத்து வரவும் செடி வளர்வதற்கு தேவையான கந்தகம் சுண்ணாம்பு சத்தையும் அளிக்கிறது. அதே மாதிரி மேலுரமாக இதை வந்து இடும்போது எண்ணெய் சத்து வந்து அதிகம் ஆகிறது மட்டும் இல்லாமல் நல்ல திரட்சியான பருப்புகள் வந்து ஜிப்சம் அப்ளை பண்ணுறதால கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இறவை பயிருக்கு ஏக்கருக்கு நூற்றி இருபது கிலோ ஜிப்சத்தை வந்து பயிர் பூக்க தொடங்கும் முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு மேலுரமாக வேருக்கு அருகில் இட்டு மண் அணைக்க வேண்டும். ஏற்கனவே சொன்னது வந்து மானாவாரியில் இறவை பயிருக்கு ஏக்கருக்கு நூற்றி அறுபது கிலோ ஜிப்சத்தை வந்து பூக்க தொடங்கிறதுக்கு முன்னாடி மேலுரமாக வேருக்கு அருகிலிட்டு மண் அணைக்க வேண்டும். நிலக்கடலை வேர் மற்றும் விழுதானது அஞ்சு அல்லது ஏழு சென்டிமீட்டர் சுற்றளவில் உள்ள கால்சியத்தை மட்டுமே உறிஞ்ச முடியும். ஜிப்சம் அப்ளை பண்ணுறதால இன்னொரு என்னென்னா அதோட விழுதுகள், அந்த நிலக்கடலையோட விழுதுகள் வந்து மண்ணுக்கு கீழே ஈஸியாக இது வந்து அந்த மண்ணை வந்து பொலபொலப்பாக்கிட்டு அந்த விழுதை வந்து ஈஸியாக வந்து மண்ணுக்கு அடியில் போய் காய் பிடிக்க தூண்டுது ஜிப்சம். அதனால் ஜிப்சம் அப்ளிகேஷன் ஒரு மிக முக்கிய தொழில்நுட்பம். நிலக்கடலை சாகுபடி பண்ணுற விவசாயிகள் எல்லாமே நூற்றறுபது கிலோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எண்பது கிலோ மானாவாரியில் அடியுரமாக போட்டு மீதி வந்து ரெண்டாவது களை எடுக்கும்போது செடிக்கு பக்கத்தில் போட்டு மண் அணைக்கணும். இறவை பயிராக இருந்தால் நூற்றி இருபது கிலோ ஜிப்சத்தை வந்து முப்பது நாற்பத்தஞ்சு நாள் ரெண்டாவது களை எடுக்கும்போது நீங்கள் வந்து பண்ணிவிட்டு ஜிப்சம் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல திரட்சியான காய்கள் டெஃபினட்டாக கிடைக்கும். நிலக்கடலை இன்னொரு மிக முக்கியமான தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா நுண்ணூட்டச்சத்து. நான் ஏற்கனவே சொன்னது போல் பெரும்பாலான விவசாயிகள் வந்து தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து கொடுக்குறதோட நிறுத்திக்கிறீங்க. பட் ஒரு பயிர் நல்லா ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு பதினாறு வகையான சத்துக்கள் தேவை. அது பேரூட்டச்சத்துக்கள், நுண்ணூட்டச்சத்துக்கள் மற்றும் இரண்டாம் நிலை சத்துக்கள். ஒவ்வொரு பயிர்லேயும் வந்து நுண்ணூட்டச்சத்து கண்டிப்பாக தேவை. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர்லேருந்து ஒவ்வொரு பயிருக்கும் நுண்ணூட்டச்சத்து கலவையை வந்து ரெடிமேடாகவே தயார் பண்ணி கொடுக்குறாங்க. நெல்லுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி கிலோ ஜிங்க் கொடுக்க சொல்கிறோம், அது வந்து பேக்கேஜாகவே கொடுக்குறாங்க. அதே மாதிரி வேர்க்கடலைக்கு பார்த்தீங்கன்னா நிலக்கடலை ரிச்சுன்னு இருக்குது, பருத்திக்கு தனியாக நுண்ணூட்ட கலவை இருக்குது, மக்காச்சோளத்துக்கு மெய்ஸ் மேக்ஸிம் இருக்குது. அதே மாதிரி பயிறு வகை பயிர்களுக்கு தனியாக நுண்ணூட்டச்சத்து கலவைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பயிருக்கும் நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் நுண்ணூட்டச்சத்து கலவை வந்து கொடுக்குறாங்க. இது வந்து டிபார்ட்மெண்ட் வேளாண்மை துறையில் மானிய விலையிலையும் வந்து இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த வகையில் நிலக்கடலைக்கு பார்த்திங்கன்னா நிலக்கடலை ரிச்சுன்ற வந்து நுண்ணூட்ட கலவை வந்து ஏக்கருக்கு ரெண்டே கால் கிலோ. ஸோ ரெண்டே கால் கிலோ வந்து ஏக்கருக்கு தேவை. இரநூறு லிட்டர் தண்ணியில் வந்து நல்ல செடி நனையிற மாதிரி பூக்கிற சமயத்துலேயும் காய்க்கிற சமயத்துலேயும் ரெண்டு தடவை பிரித்து அடிக்க சொல்கிறோம். வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து நிறைய பூ பூக்கும், பார்த்துருப்பீங்க. நிறைய பூ பூக்கும். பூ பூக்கிறது எல்லாமே காயாக மாறுமா பார்த்தீங்கன்னா மாறுறது கிடையாது. அதில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது சதவீதம் தான் வந்து பூ வந்து காயாக மாறும். மீதியெல்லாம் வந்து பூ வந்து கொட்டி போயிடும். ஸோ நீங்கள் இந்த பூ கொட்டுறதை தடுத்தாவே வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் வந்து கூடுதல் மகசூல் எடுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த பூவை வந்து காயாக மாற்றுற திறன் வந்து நிலக்கடலை ரிச்சுன்ற நுண்ணூட்டு கலவைக்கு இருக்குது. அதே மாதிரி நல்ல திரட்சியான முழுவதும் ஃபில் ஆகிற காய்கள் நிலக்கடலை காய்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய அந்த நிலையும் வந்து நுண்ணூட்டு கலவை செலுத்துறதால, அப்ளை பண்ணுறதால அந்த நிலக்கடலைக்கு கிடைக்கும். ஸோ அதே போல் வந்து இதை வந்து ஒரு ஏக்கருக்கு ஏற்கனவே சொன்னது போல் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு கிலோ இரநூறு லிட்டர் தண்ணியில் வந்து கரைச்சி பூக்கிற சமயத்தில், பூக்கிறது வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நாளில் பூக்க ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் வந்து நல்லா வந்து ஹேண்ட் ஸ்ப்ரேயர் பயன்படுத்தினா ஹேண்ட் ஸ்ப்ரேயர் இல்லை பவர் ஸ்ப்ரேயர்னால் ஓரளவுக்கு வந்து பயிர் வந்து முழுசுமாக நனையிற அளவுக்கு வந்து நீங்கள் தெளிக்கணும். ஸோ இந்த மாதிரி தெளிச்சிங்கன்னா பூவிலேருந்து காய் மாறுற திறன் வந்து கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் இந்த மருந்து தெளிக்கிறது மூலம் மட்டுமாவே கிடைக்கும். அதே போல் காய் பிடிக்கும். நீங்கள் பூக்கள்லேருந்து காய் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா காய் பிடிக்க ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் மீதி ஒரு கிலோ வந்து சொன்ன முறையில் நீங்கள் தெளிக்கிறது மூலம் காய் வந்து நல்ல திரட்சியாக நல்ல அந்த பாடு ஃபுல்லாக காய் பிடிக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பை வந்து டெஃபினட்டாக கிடைக்கும். ஸோ இதை வந்து பூச்சி மற்றும் மற்ற உரங்களோடு சேர்ந்து நீங்கள் கொடுக்கக்கூடாது. மிக முக்கியமாக வந்து காலையில் இல்லை வந்து மாலை நேரங்களில் மட்டும்தான் இந்த தெளிக்கணும். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து காலையில் ஒரு பத்து மணிக்கு உள்ளாக அல்லது மதியம் மூணு மணிக்கு அப்புறமா வந்து இதை கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். ஏன் அப்படி சொல்கிறோன்னா, நீங்கள் மதியம் மூணு மணிக்கு மேலே வந்து அந்த ஸ்டொமேட்டோ, அந்த இலை துகள்கள் வந்து ஸ்டொமேட்டோன்னு சொல்லக்கூடிய இலை துகள் வந்து ஓப்பனாக இருக்கும். அந்த சமயத்தில் கொடுக்குற எல்லா மருந்துகளுமே பயிர் ஈஸியாக எடுத்துகிட்டு நல்லா வந்து வேலை பண்ணி உங்களுக்கு வந்து மகசூல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி செடிகள் நல்லா நனையிற மாதிரி தெளிக்கணும்னு சொன்னால் காலை அல்லது மாலை வேலைகள் மட்டும்தான் தெளிக்கணும். மற்ற பூச்சி மற்றும் நோய் மருந்துகளோடு இதை வந்து கலக்கக்கூடாது. அதே போல் இந்த மானிய விலையில் வந்து கிடைக்கிறோன்னு சொல்கிறோம். ரெண்டே கால் கிலோவே வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாவில் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறது மூலமாகவே கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது சதவீத அதிக மகசூல் வந்து டெஃபினட்டாக கிடைக்கும். ஸோ விவசாயிகள் இந்த தொழில்நுட்பத்தை அருகில் உள்ள வேளாண்மை அறிவியல் நிலையங்கள் அல்லது வந்து வேளாண்மை துறை, இப்போ வந்து அத்மாவும் வட்டார அளவில் இருக்காங்க, அவங்கள கேட்டு தெரிஞ்சுட்டு மானிய விலையில் வந்து எல்லா இடத்துலையும் இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த தொழில்நுட்பத்தை அவசியம் விவசாயிகள் பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன் இந்த நேரத்தில்.
என்ன வள்ளி, நிலக்கடலைக்கு ஜிப்சம் மற்றும் நுண்ணூட்ட பயன்பாடு பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் நிலைய முதுநிலை விஞ்ஞானி மற்றும் தலைவர் வே சுரேஷ் அவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிறாப்ல எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா, எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கவனமா கேட்டுக்கிட்டேன். ஒவ்வொரு பயிரும் சரிவர வளர பதினாறு வகை சத்துக்கள் தேவைப்படுதாம் பாரேன். கடலை பயிருக்கு எந்தெந்த பருவத்துல என்னென்ன சத்துக்களை கொடுக்கணும், எந்த முறையில கொடுக்கணும்னு தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்க.
செடிய பார்த்ததுமே அதுல ஏற்படுற மாற்றத்தை வச்சே என்ன சத்து குறைபாடுன்னு தெரிஞ்சுக்கிடலாம். இவங்க சொன்னாப்ல எல்லா பருவங்களுக்கும் ஏற்ற சத்துக்களை கொடுக்கறதால நல்ல திரட்சியான கடலைய சாகுபடி செய்யலாம்.
ம், இப்ப நல்லா புரியுது செல்வி.
நாலு கடை தள்ளி மாணிக்க அண்ணன் கடை இருக்கு. அங்க நிலக்கடலை பிரமாதமா இருக்கும். நீ வேணும்னா அங்க வாங்கிக்கயேன்.
ஆகட்டும் செல்வி. சரி, நான் அப்படியே கடலைய வாங்கிட்டு கிளம்புறேன்.
சரி புள்ள, போயிட்டு வா. அடுத்த அறுப்பு செய்யும்போது எங்க தோட்டத்து கடலைய உனக்கு கண்டிப்பா தாரேன்.
அட, ரொம்ப சந்தோஷம். உங்க தோட்டத்து கடலையை ருசிக்க நானும் என் பிள்ளைங்களும் காத்துட்டு இருப்போம்.
மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பைரில்லம். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. உயிர் உரமாக செயல்படுமே. உயிர் உரமாக செயல்படுமே.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
பருத்தி சாகுபடி தொழில்நுட்பங்கள். பணப்பயிர்களில் மிக முக்கியமான பயிரான பருத்தி இந்திய நாட்டின் பொருளாதாரத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. பருத்தி உற்பத்தியில் இந்தியா இரண்டாம் இடத்தில் உள்ள போதிலும் உலக நாடுகளை ஒப்பிடுகையில் அதன் உற்பத்தி திறன் மிகவும் குறைவாகவே உள்ளது. நம் நாட்டில் பருத்தி எழுபது சதவீத பரப்பளவுக்கு மேல் மானாவாரியில் பயிரிடப்பட்டாலும் விட்டுவிட்டு பெய்யும் மழையினாலும் பூச்சி நோய் தாக்குதல்களினாலும் உற்பத்தி திறன் குறைந்து காணப்படுகிறது. தமிழ்நாட்டில் உற்பத்தி மற்றும் தேவைக்கு இடையேயான இடைவெளியை குறைப்பதற்கு பருத்தி பயிரிடப்படும் பரப்பளவு மற்றும் உற்பத்தி திறனை அதிகரிக்க வேண்டும். அதற்கு விவசாயிகள் சரியான தொழில்நுட்பங்களை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். பெருகி வரும் தேவையை ஈடு செய்யவும் ஏற்றுமதியை அதிகரிக்கவும் பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் பருத்தி உற்பத்தியை அதிகரிப்பது மிகவும் இன்றியமையாததாகும். நல்ல ரகங்களே உயர் விளைச்சலுக்கு அடிப்படையாகும். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் கோயமுத்தூரில் உள்ள மத்திய பருத்தி ஆராய்ச்சி நிலையத்தின் மூலம் மேற்கொள்ளப்படும் ஆராய்ச்சிகளின் மூலம் பல்வேறு உயர் விளைச்சல் ரகங்களும் வீரிய ஒட்டு ரகங்களும் வெளியிடப்பட்டுள்ளன. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக பருத்தி துறையிலிருந்து வெளியிடப்பட்டுள்ள எம்சியு ஐந்து, எம்சியு ஏழு, கோ பதினான்கு மற்றும் கோ பதினேழு ஆகிய ரகங்கள் சிறந்தவைகளாக கருதப்படுகின்றன. எம்சியு ஐந்து மற்றும் கோ பதினான்கு ஆகிய இரண்டு ரகங்களும் மிக நீண்ட இழை பருத்தி வகையை சார்ந்ததாகும். கோ பதினேழு என்ற ரகம் நூற்றி இருபத்தி ஐந்து முதல் நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்களில் முதிர்ச்சியடையக்கூடியது. மேலும் குறுகிய காலத்தில் காய் பிடிக்கும் தன்மை, செடியில் கிளை இல்லாமல் இருத்தல் ஆகிய பண்புகளுடன் ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஓரு கிலோ என்ற அளவில் விதை பருத்தி விளைச்சல் கொடுக்கும் திறன் கொண்டது. இந்த ரகம் தமிழ்நாட்டில் நெல் தரிசு, குளிர்கால மானாவாரி மற்றும் கோடைக்கால மானாவாரி ஆகிய பருவங்களில் பயிரிட ஏற்றதாகும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள பருத்தி ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிடப்பட்ட எஸ்விபிஆர் இரண்டு, எஸ்விபிஆர் நான்கு, எஸ்விபிஆர் ஐந்து மற்றும் எஸ்விபிஆர் ஆறு ஆகிய அதிக விளைச்சல் தரக்கூடிய ரகங்களும் கோவில்பட்டியில் உள்ள வேளாண் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிடப்பட்டுள்ள மானாவாரிக்கு உகந்த பருத்தி ரகங்களான கே சி இரண்டு மற்றும் கே சி மூன்று ஆகிய ரகங்களும் பயிரிட ஏற்றவையாகும். முதலில் உழவியல் தொழில்நுட்பங்களை தெரிந்து கொள்ளலாம். மண் நன்கு பொடியாகும்படி உழுத பின்னர் ஹெக்டருக்கு வேப்பம் புண்ணாக்கு இருநூற்று ஐம்பது கிலோ இடுவதன் மூலம் கூன் வண்டின் தாக்குதலை தவிர்க்க முடியும். ஹெக்டருக்கு பனிரெண்டு புள்ளி ஐந்து டன் தொழு உரம் அல்லது மக்கிய உரம் அல்லது இரண்டு புள்ளி ஐந்து டன் மண்புழு உரத்தை உழுவதற்கு முன் மண்ணில் இட்டு உழவு செய்ய வேண்டும். ஒரு கிலோ விதைக்கு நூறு மில்லி வணிக கந்தக அமிலத்தை பயன்படுத்தி விதையை அமில நேர்த்தி செய்ய வேண்டும். இதன் மூலம் விதைகளின் மேற்பரப்பில் உள்ள துசும்புகள், பூச்சி முட்டை, நோய்க்கிருமிகள் அழிக்கப்பட்டு விதையுறை மிருதுவாக்கப்பட்டு முளைப்புத்திறன் அதிகரிக்கிறது. விதை நேர்த்தி செய்ய பிளாஸ்டிக் பக்கெட் அல்லது கண்ணாடி பாத்திரங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். ஒரு கிலோ விதையை ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டில் போட்டு நூறு மில்லி அமிலத்தை ஊற்ற வேண்டும். ஒரு மரக்குச்சி கொண்டு நான்கு நிமிடங்கள் நன்கு கலக்க வேண்டும். பிறகு வேறு ஒரு பக்கெட்டில் நீர் நிரப்பி அமில நேர்த்தி செய்த விதைகளை நன்கு கழுவி நிழலில் உலர்த்தி சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். மண் பரிசோதனைக்கு ஏற்ப தழை, மணி மற்றும் சாம்பல் சத்துக்களை இட வேண்டும். ரகங்களுக்கு ஐம்பது சதவீதம் தழைச்சத்தும் ஐம்பது சதவீதம் சாம்பல் சத்தும் முழு அளவு, அதாவது நூறு சதவீதம் மணிச்சத்தும் அடியுரமாக இட வேண்டும். அடிப்படை இலைவழி தெளிப்பாக இரண்டு சதவீதம் மெக்னீசியம் சல்பேட் மற்றும் காய் உருவாகும் பருவத்தில் ஒரு சதவீதம் யூரியாவையும் தெளிக்க வேண்டும். ஹெக்டருக்கு பனிரெண்டு புள்ளி ஐந்து கிராம் நுண்ணூட்ட கலவையை சுமார் ஐம்பது கிலோ மணலுடன் கலந்து விதை சாலில் தூவ வேண்டும். களைகளை கட்டுப்படுத்த மறைமுகமான சில உழவியல் முறைகள் உண்டு. அவற்றில் முக்கியமானவை பயிர் சுழற்சி, பசுந்தாழ் உரம் பயிர் செய்தல் மற்றும் தரிசு விடுதலாகும். அடர்த்தியான தீவன பயிர் அல்லது பயறு வகை பயிர்கள் போன்றவற்றையும் இடையுழவு செய்யக்கூடிய பயிர்களையும் பயிர் செய்தல் மூலம் களைகளை குறைக்கலாம். களைக்கொல்லியை பயன்படுத்தி களைகளை கட்டுப்படுத்தலாம். பருத்தி விதைத்த மூன்றிலிருந்து ஐந்து நாட்களுக்குள் ஐநூறு லிட்டர் நீரில் கலந்து கைத்தளிப்பான் மூலம் தெளிக்க வேண்டும். இம்முறை தவிர மணலுடன் களைக்கொல்லியை கலந்து சீராக தூவியும் களைகளை கட்டுப்படுத்தலாம். களைக்கொல்லி மூலம் முப்பது நாட்கள் வரை களைகளை கட்டுப்படுத்தலாம். பின்பு நாற்பத்தி ஐந்தாவது நாள் கைகளை எடுத்து மண் அணைத்து களைகளை கட்டுப்படுத்தலாம். பருத்தியை நீண்ட வரிசையில் விதைக்கும் போது விதைத்த முப்பது முதல் முப்பத்தி ஐந்தாவது நாட்களில் கொண்டிக்கலப்பை கொண்டு ஊடுழவு செய்ய வேண்டும். ரகங்களுக்கு ஐம்பது சதவீதம் தழைச்சத்து மற்றும் சாம்பல் சத்தை விதைத்த நாற்பத்தி ஐந்தாம் நாள் இட வேண்டும். வீரிய ஒட்டு ரகங்களுக்கு மூன்றில் ஒரு பங்கை நாற்பத்தி ஐந்தாம் நாளும் மற்றொரு பங்கை அறுபத்தி ஐந்தாவது நாளும் இட வேண்டும். விதைத்த நாற்பத்தி ஐந்தாம் நாள் பார் சாலை களைத்து பார் எடுத்து கட்டி செடிகளுக்கு மண் அணைக்க வேண்டும். விதைத்தவுடன் நீர் பாய்ச்ச வேண்டும். மீண்டும் விதைத்த மூன்றாம் நாள் உயிர் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். தேவைப்பட்டால் விதைத்த பத்து முதல் பதினைந்து நாள் இடைவெளியில் நிரப்பும் சமயத்தில் ஒரு முறை தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். நீர் பாய்ச்சுதலை மண்ணின் ஈரம் காக்கும் தன்மை, மழை, செடியின் வளர்ச்சி முதலியவற்றை கருத்தில் கொண்டு மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். சுத்தமான பருத்திச் சுளைகளை தனியாக ஒரு துணிப்பையிலோ அல்லது ஒரு சாக்கு பையிலோ வைத்துக்கொண்டு செடியிலிருந்து கிடைக்கும் தரம் குறைந்த அல்லது கொட்டை பருத்தியை தனியாக இன்னொரு பையில் வைத்துக் கொள்ள வேண்டும். துணிப்பையில் சேமிப்பதால் பருத்தி மாசுபடாமல் சுத்தமாக இருக்கும். எடுத்த பருத்தியை வயலில் மண் தரை மேல் கொட்டி வைப்பதோ நாள் முழுவதும் சூரிய வெப்பத்தில் காயும்படி போட்டு வைப்பதோ கூடாது. விற்பனைக்கு முன் நல்ல பருத்தி மற்றும் கொட்டை பருத்தியை தரம் பிரித்து சாக்கு பைகளில் தைத்து விற்பனைக்கு அனுப்ப வேண்டும். பருத்தியில் பூச்சி மேலாண்மை மிக முக்கியமாகும். பருத்தி சாகுபடி துவங்கும் பருவத்தில் பருத்தி விதைகளை ஒரு கிலோ விதைக்கு பத்து மில்லி இமிடாக்ளோபிரிட் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து விதைப்பதன் மூலம் சாறு உறிஞ்சும் பூச்சிகளான அஸ்வினி, இலைத்தத்து பூச்சி மற்றும் வெள்ளை ஈயை கட்டுப்படுத்தலாம். சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கண்காணிக்க மஞ்சள் ஒட்டும் பொறி ஐந்து என்ற எண்ணிக்கையில் ஒரு ஏக்கருக்கு வைத்து அவற்றை கட்டுப்படுத்தலாம். மேலும் ஒரு ஏக்கருக்கு வேப்ப எண்ணெய் ஒரு லிட்டர் அல்லது இமிடாகுளோபிரிட் நாற்பது மில்லி கரைசலை தெளித்தும் பூச்சியை கட்டுப்படுத்தலாம். இளஞ்சிவப்பு காய்ப்புழுவினால் தாக்கப்பட்ட பருத்தி பூவின் இதழ்கள் திருகியும் நன்கு திறக்காமலும் காணப்படும். பூ சப்பை மற்றும் இளங்காய்கள் உதிர்தல் அதிகமாக இருக்கும். பச்சை நிற காய்களில் சிறு துளை காணப்படும். இத்துளை மற்ற காய்ப்புழுக்களான பச்சை காய்ப்புழு மற்றும் புள்ளி காய்ப்புழு ஏற்படுத்தும் துளையை விட சிறியதாக இருக்கும். முதிர்ந்த காய்கள் நன்கு வெடிக்காமல் சிறு வெடிப்பு போன்ற பிளவுடன் காணப்படும். அவ்வாறு உள்ள காய்களில் பஞ்சு அழுக்கு நிறமாகவும் விதைகள் சேதமடைந்தும் காணப்படும். சேதமடைந்த பஞ்சு ஈரப்பதத்துடன் இருப்பதால் அதில் பூஞ்சான நோய்களும் ஏற்படும். பருத்தி காயில் உள்ள நான்கு அறைகளின் சுவர்களில் சிறு துளைகள் காணப்படும். பூ திருகி காணப்பட்டாலும் சப்பை உதிர்ந்தாலும் காய்ப்புழு தாக்கம் இருந்தாலும் பொருளாதார சேதநிலை பத்து சதவீதத்திற்கு மேல் ஆகும்போது புரோபனோபாஸ் ஐம்பது சதம் அல்லது குளோர்பைரிபாஸ் இருபது சதம் அல்லது அசிஃபேட் எழுபத்தி ஐந்து சதம் அல்லது குளோரான்ட்ரானிலிப்ரோல் பதினெட்டு புள்ளி ஐந்து சதம் என்ற அளவில் ஒரு ஹெக்டருக்கு தெளித்து கட்டுப்படுத்தலாம். காய்ப்புழுவின் அந்து பூச்சிகளை பருத்தி பூக்கும் தருணம் முதல் இனக்கவர்ச்சி பொறி வைத்து கண்காணிக்க வேண்டும். தொடர்ந்து மூன்று நாட்களில் பொறியில் சிக்கிய பூச்சிகளின் எண்ணிக்கை ஆறாக இருக்கும்போது புரோபனோபாஸ் ஐம்பது சதம், குவினால்பால் இருபத்தி ஐந்து சதம் அல்லது தயோடிகார்ஃப் எழுபத்தி ஐந்து சதம் இதில் ஏதேனும் ஒன்றினை இருநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து ஓர் ஏக்கருக்கு தெளித்து கட்டுப்படுத்தலாம். தண்டு கூன்வண்டின் சேதம் புரட்டாசிப்பட்ட பயிரில் குறைவாகவே உள்ளது. ஆனால் ஆனி ஆடி மாதங்களில் பயிரிடப்படும் பருத்தியில் இப்பூச்சியின் தாக்குதல் அதிக அளவில் ஏற்படுகின்றன. தாக்கப்பட்ட செடிகள் வாடி நிலமட்டத்திற்கு சற்று மேல் உள்ள தண்டு பகுதி வீங்கியிருக்கும். வீங்கிய பகுதியில் புழுக்களின் அரிப்பு காணப்படும். இந்த வீக்கம் காணப்படும் பகுதிகள் பலவீனமாக இருப்பதனால் வேகமாக காற்று வீசுதல், இடை உழவின் போது செடியினை சிறிதளவு அசைத்தல் அல்லது அதிக அளவில் காய்கள் உருவாகுதல் போன்ற நிகழ்வுகளால் தண்டு முறிந்துவிடும். இவற்றை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு நூறு கிலோ வேப்பம் புண்ணாக்கு இடுவதன் மூலம் தண்டு, கூன் வண்டு மற்றும் மண்ணில் உள்ள பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். பருத்தியில் நோய் மேலாண்மை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பருத்தியில் பூஞ்சானம், பாக்டீரியா மற்றும் நச்சுயிரிகள் ஆகியவற்றின் மூலம் ஏற்படும் நோய்கள் பெரிதும் விளைச்சல் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. பருத்தியில் மண் மூலம் பரவும் நோய்களான வேரழுகல், ஃபியூசேரியம் மற்றும் வெர்டிசீலியம் வாடல் நோய்கள் முக்கியமானவை. வேரழுகல் நோயினால் வேர் முழுவதும் அழுகி செடிகள் காய்ந்து விடுவதால் எளிதில் பிடுங்கிவிடலாம். ஃபியூசேரியம் மற்றும் வெர்டிசீலியம் வாடல் நோய்கள் ஏற்பட்டால் இலைகள் மஞ்சள் நிறமாகவும் பாதிக்கப்பட்ட தண்டு பகுதியை உரித்து பார்த்தால் திசுக்கள் பழுப்பு மற்றும் கருப்பு நிறமாகவும் மாறி காணப்படும்.
இத்தகைய மண் மூலம் பரவும் நோய்களை கட்டுப்படுத்த கோடை உழவு செய்ய வேண்டும். அமிலம் கலந்த விதை நேர்த்தி செய்த பருத்தி விதைகளை பயன்படுத்த வேண்டும். வேப்பம் புண்ணாக்கு, தொழு உரம் மற்றும் துத்தநாக சல்பேட் ஆகியவற்றை அடியுரமாக இட வேண்டும். பிறகு ட்ரைகோடெர்மா ஆஸ்பரெல்லம் அல்லது பேசிலஸ் சப்டிலிஸ் கலவை ஒரு கிலோவுக்கு பத்து கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்யலாம். பிறகு ஹெக்டருக்கு இரண்டு புள்ளி ஐந்து கிலோ என்ற அளவில் இட வேண்டும். பருத்தி சாகுபடி செய்யும் விவசாயிகள் இதுபோன்ற தொழில்நுட்பங்களை கடைபிடிப்பதன் மூலம் அதிக விளைச்சலும் தரமான பருத்தியும் எடுத்து எண்ணிய லாபம் ஈட்ட முடியும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
ஏற்றமான விளைச்சலுக்கு எம்சிஓ ஏழு இருக்கு. ஆ ஏற்றமான விளைச்சலுக்கு எம்சிஓ ஏழு இருக்கு. வாடுகின்ற உழவருக்கு வழிகாட்டும் ஒளி விளக்கு. தை மாசி பட்டம் இருக்கு, தரமான விதை இருக்கு. தை மாசி பட்டம் இருக்கு, தரமான விதை இருக்கு. கைகாலு பாடுபட்டால் கணிசமான வரவிருக்கு. பருத்தியிலே பணம் இருக்கு ஐயாவே.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.